ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். கார்த்திகை மாதம் செய்யக்கூடிய ஸ்நானம், தானம், தர்மம், கார்த்திகை விரதம்லாம் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுறது. பிரம்மா ஒரு முறை உலகத்துல உள்ள எல்லா தான தர்ம இத்தியாதி சகலத்தையும் ஒரு பக்க துலாக்கோல்ல வச்சு மற்றொரு பக்கம் இந்த கார்த்திகை மாத புண்ணியத்தை வச்சு அளந்தா அது சமமாக இருக்காம். அப்பேற்பட்ட மகத்தான புண்ணிய பலன்களை தரவல்லது இந்த கார்த்திகை மாதத்துல செய்யக்கூடிய சத்காரியங்கள். ஒருத்தர் நல்ல சம்பத்தோட, நல்ல சத்தான குழந்தைகள், தர்மத்தோட எந்த குறையுமில்லாமல் சௌக்கியமாக சந்தோஷமாக இருந்தால் அவர்கள் நிச்சயம் இந்த கார்த்திகை ஸ்நானத்தை தனது ஜென்மத்தில் ஒரு முறையாவது செய்திருப்பார்கள். தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றது புராணம். கார்த்திகை அமாவாசையில திருவிசநல்லூர் ஸ்ரீதர ஐயாவாள் மடத்துல உள்ள கிணற்றில் கங்கை பொங்கி வழியும் கங்காவதரண உற்சவம் சிறப்பாக நடைபெறும். மேலும் வேலூர் விரிஞ்சிபுரத்துல ஆயிரம் ஆண்டுகள் பழமையான பிரசித்தி மிக்க மரகதாம்பிகை உடனுரை மார்கபந்தீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்குள்ள சிம்ம தீர்த்த குளத்துல கார்த்திகை மாதம் கடை ஞாயிறு தினத்தில் பெண்கள் நீராடி அந்த கோவிலில் தங்கி வழிபட குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இப்படி பல இடங்கள்ல இந்த கார்த்திகை ஸ்நானம் மிக விசேஷமாக சொல்லப்படுறது. இந்த மாதத்துல இங்கதான் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லாம எந்த நதியிலும் ஸ்நானம் செய்யலாம். ஏன் வீட்டிலேயே காவேரி கங்கா, காவேரி யமுனா, சரஸ்வதினு எல்லா நதி தேவதைகளையும் மனதில் தியானித்து ஸ்நானம் செய்ய சகல சம்பத்துகளும் சந்ததி விருத்தியும் அப்படி இந்த கலியுகத்திலேயே சகலத்தையும் கிடைக்கும். ஜென்மாந்திர புண்ணியமும் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கார்த்திகை மாத நியமங்களா என்ன சொல்லப்படுது? தீபம் அதான விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். உயரமான ஆகாச தீபம் ஏற்றுவது பித்ருக்களுக்கு பிரீத்தி கொடுக்குமா, மோட்சம் கொடுக்கக்கூடியது. தீப தானம் செய்ய வேண்டும். துளசிக்கு விளக்கேற்றி நீர் விட்டு நமஸ்காரம் செய்து பூஜிக்க வேண்டும். இது பிருந்தாவன துவாதசி தினத்தில் நாம் துளசி விவாகத்தில் துளசி மகிமையில் பார்த்தோம். அப்புறம் சாலகிராம தானம், தீப தானம், அன்னதானம், இப்படி அவரவர் இயன்ற தானம் இதெல்லாம் செய்ய பல ஜென்ம பாபங்கள் நொடியில் நீங்கும். இது எதுவுமே செய்ய முடியலன்னா பரவாயில்ல, பகவான் நாமத்தை ஸ்மரிக்க வேண்டும். நாம ஸ்மரணமே கோவிந்த கோவிந்த ஹரே முராரேன்னு நாமத்தை சொல்வதாலேயே, இந்த கார்த்திகை மகாத்மியத்தை கேட்பதாலேயே நமது பாபங்கள் நொடியில் நீங்கும். இந்த மாசமே தர்மத்தை விருத்தி பண்ணக்கூடிய மாசமா, மனோ விருப்பங்களை நிறைவேற்றக்கூடியதாம். இது கிருஷ்ணப்பிரிய மாசம்னு உசத்தியாக சொல்லப்படுகிறது. இந்த மாசத்துல தர்மராஜா, யுதிஷ்டர், துருவன், ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா, நாரதர்னு எல்லோருமே இந்த விரதத்தை அனுஷ்டித்தார்கள்னு சொல்லப்படுறது. இவ்வளவு விசேஷமான இந்த கார்த்திகை மாதத்துல நாரத தர்மபுத்திரர் சொன்ன கார்த்திகை மகிமை துலா புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதை நாம இந்த தினத்துல தெரிந்து கொள்ளலாம். நாரதர் சொல்றார், இந்த கார்த்திகை மாசத்தோட பெருமையை யாருனாலேயே சொல்ல முடியாது. சதுர்முக பிரம்மா ஒருத்தர் தான் இந்த மகிமையே அறிவார், அவர் மட்டுமே சொல்ல முடியும். ஒரு நதிக்கரையில நெல்லி மரத்தடியில அந்த ஜலத்துல ஒரு பாம்புனால் பிடிக்கப்பட்ட தவளையானது நல் உபதேசங்களை செஞ்சு அந்த பாம்புக்கும் நற்கதி கிடைத்ததாம். அது நடந்தது இந்த கார்த்திகை மாசத்துல அப்படின்னு நாரதர் சொல்ல, தர்மபுத்திரர் எப்படி அது அறிவில்லாத தவளையானது சர்ப்பத்துக்கு எப்படி உபதேசம் செஞ்சது? ரெண்டுமே தாழ்ந்த ஜென்மாதான். இந்த கார்த்திகை மாச புண்ணிய நதியோட சம்பந்தத்தினால அந்த பாம்பானது உயர்ந்த சத் விஷயங்களால் அடையக்கூடிய ஸ்வர்க்கத்தையே அதுக்கு கிடைச்சதுன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கே. இந்த விருத்தாந்தத்தை எனக்கு மேலும் கேட்கணும்னு ஆசையா இருக்கு, ஆர்வமா இருக்கு. இது பெரிய பெரிய யாகங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சாலே அடையக்கூடியது. அதை வந்து ரொம்ப எளிமையாக இந்த பாம்புக்கு கிடைச்சிருக்குன்னா இதை நம்பவே முடியல. இந்த விஷயத்த என்னுடைய மனசுல நல்ல ஆழமாக பதியும்படி தேவரீர் நீங்களே சொல்லணும். என்னுடைய அறிவின்மையை நீங்க தான் போக்கணும். எல்லா சாஸ்திரங்களுடைய சாரங்களை அறிந்தவரும் நீங்களே. உயர்ந்த சத்புருஷ பூர்வ புண்ணியம் செய்ததுனாலதான் உங்களுடைய உபதேசத்தை எங்களால கேட்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே நாரதர் சொல்றார், தர்மபுத்ரா, உன்னை விட அதிர்ஷ்டசாலி ஒருவரும் இல்லை. உன்னுடைய தந்தை போலவே நீயும் சத்கதைகள்ல ஈடுபடுகிறாய். பாம்புனால பிடிக்கப்பட்ட தவளையானது இந்த காவிரி ஸ்நானம் செய்து எப்படி உயர்ந்த உலகத்தை அடைந்தது, மேலும் அதுக்கு விஷ்ணு லோகமும் எப்படி கிடைத்தது நான் விஸ்தாரமா சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்றார். விராட்ட தேசத்துல வாஸ்து ஹோமம்னு ஒரு அக்ரஹாரம், வேதம் பிரபந்தங்களை அபியாசம் பண்ண பிராமணர்கள் வைஷ்ணவர்கள்னால சூழப்பட்டது. அந்த ஊர் எங்கும் யாகம் ஹோமம் முதலான நற்காரியங்களால சூழப்பட்டது. அங்குள்ளவர்கள் எவருமே தீய குணமற்றவர்கள், பொறாமை பேராசை துர்குணங்கள் எதுவுமே இல்லாத ஊர் அது. எங்கும் இதிகாசம் புராணம் எல்லாம் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அங்க உள்ள மகான்கள்லாம் அந்த அக்ரஹாரத்துக்கு நிகரான அக்ரஹாரம் எதுவுமே கிடையாதுன்னு சொல்லலாம். சில ஊர்கள்ல எல்லாம் ஒருத்தருக்கு சுகம் கிடைச்சதுன்னா ஐயோ அவர் ரொம்ப சுகமா இருக்காரே, எல்லா மேன்மையும் அவருக்கு கிடைச்சுடுத்தே அப்படின்னு சொல்லி மனசு கஷ்டப்படுவா, வருத்தப்படுவா. ஒருத்தருக்கு கஷ்டம் வந்துடுத்துன்னா அதை பார்த்து ஆஹா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவா. கோவில் குளங்கள்லாம் அழிக்கணும்னு நினைப்பா. கடவுள் பூஜையெல்லாம் சரிவர நடத்தாம இருக்கிறதுக்கு என்ன உண்டோ அதையெல்லாம் செய்வா. கோவில்கள்லாம் நாடகசாலையாக மாத்தணும்னு நினைப்பா. இப்படி அளவில்லாத கெட்ட விஷயங்களையே செய்யணும்னு நினைப்பா. ஆனா இந்த வாஸ்து ஹோமம்ன்ற அக்ரஹாரமும் இதுக்கெல்லாம் மாறுபட்டது, முரண்பாடானது. ஒரு சமயம் கார்த்திகை மாசத்துல சூரியோதய காலத்துல அங்க உள்ள புண்ணிய நதியில எல்லாரும் ஸ்நானம் செய்யறதுக்காக போறா. சின்னவாள்ல இருந்து பெரியவா வரைக்கும் அங்க ஸ்நானம் பண்ணிட்டு இந்த கார்த்திகை மா ஸ்நான மகிமையை புராணத்தை சொல்லணும்னு ஒரு பௌராணிகரை கேட்கிறா. அவரும் நெல்லி மரத்தடியில நதிக்கரையில மகாவிஷ்ணுவை தியானம் பண்ணி ஆராதனை பண்ணி புராணமும் ஆரம்பமாச்சு. தர்மபுத்ரா, இங்க ஒரு ஆச்சரியமான விஷயம் நடந்தது, அதை கேளு. புராணம் ஆரம்பிச்ச சமயம் ஒரு தவளை நதிக்கரையில இருந்தது. அப்போ ஒரு காக்காவானது அதை பார்த்து துரத்தினே வந்தது. தன்னை துரத்தின காக்காவை பார்த்து பயந்து போன தவளை வேகமா தத்தி தத்தி அந்த புராணம் சொல்றா இல்லையா, அவர் கால்ல வந்து விழுந்தது. அப்புறம் ஒரே தாவா தாவி அந்த தண்ணீர்ல போய் விழுந்தது. காக்காக்கு பயந்து போய் தவளை தண்ணிக்குள்ள விழுந்து அங்க ஒரு பாம்பு மேல போய் வந்து அந்த பாம்பு அதை கவின்றுத்து. தவளை என்ன செய்யும், பாம்போட விஷப்பல் பட்டு அது கண்ணீர் விட்டு அழறது அந்த தவளை. அப்புறம் மெதுவா அந்த பாம்பை பார்த்து பேசுறது, ஏ பாம்பே, உன்னுடைய பூர்வ ஜென்மம் என்னன்றதை பத்தி தெரிஞ்சுக்காம நமக்கு விஷபலம் அதிகமாக இருக்கு அப்படின்ற மதத்தினால நீ என்ன பண்ண, பலமில்லாத என்ன கொல்லணும்னு நினைக்கிறியே, உன்னுடைய வயிறு ரொம்பணுன்றதே நீ முக்கியமா நினைக்கிற பத்தியா, சாதுவான என்னுடைய கஷ்டம் புரியலையே உனக்கு. யார் ஒருவர் பிரத்யாருடைய கஷ்டத்தை கவனிக்காம தன் சுகமே முக்கியம் அப்படின்னு நினைக்கிறாளோ அவனை விட மூடன் முட்டாள் யாருமே இருக்க முடியாது. அவரவர் செய்த புண்ணிய பாபங்களை வச்சுதான் பகவான் இந்த உடலையே கொடுக்கிறார். நாம செஞ்ச பாபத்தோட பயனாக தான் இந்த ஹீன ஜென்மமே நமக்கு கிடைச்சிருக்கு. நாம ஒருவருக்குமே தீமைகள் செய்யாமல் எவ்வளவு பிரத்யாருக்கு நன்மை செய்ய முடியுமோ அப்படி செஞ்சு இனியாவது நல்ல பிறவியை அடைய வேண்டும். தானாக கிடைக்கக்கூடிய ஆகாரங்களே எடுத்துக்கொண்டு வயிறொம்பினா போரும் நினைக்கணும். அதுலயே சந்தோஷப்படணும். நம்மளுடைய சந்தோஷமே பெருசு அப்படின்னு நினைச்சு பிரத்யாருடைய வஸ்துக்களை கொள்ளையடித்தாலோ அபகரித்தாலோ பிரத்யார கொன்னாலோ அதை பகவான் ஒருபொழுதும் பொறுக்க மாட்டார். அளவற்ற நரகங்கள்ல தள்ளி நம்மள யமதர்மன் ஹிம்சிப்பான். இந்த ஊர்ல உள்ளவாள்லாம் பாரு, ஒத்தருக்கு ஒத்தர் எவ்வளவு ஒத்துமையாக அந்யோன்யமாக இருக்கா. ஒத்தர் மத்தவாளுக்கு கஷ்டத்தை துன்பத்தையே கொடுக்கறது இல்ல. தங்களுக்கு கஷ்டங்கள் வந்தாலும் அதை பொறுத்து கொண்டு பிறர்க்கு உபகாரம் பண்ணணும்ன்றதுலயே முயற்சிக்கிறா. இவர்களுடைய சேர்க்கையினால உனக்கே நல்ல மனம் நல்ல குணம் ஏன் உண்டாகல உனக்கு? காடுகள்ல முனிவர்கள் வசிக்கிற ஆசிரமங்கள்லாம் இருக்கும். அங்க ஒரு பெரிய தொட்டியில தண்ணி இருக்கும். ஆடு மாடு சிங்கம் புலி எல்லாமே ஒரே சமயத்துல தண்ணி குடிக்குமாமா. ஒண்ணுக்கொண்ணு பகைமை உடையது இயற்கையில. ஆனா அங்க வந்து தண்ணி குடிக்கிற போது பகைமையை காட்டுறது இல்ல. பசுவோட கண்ணுக்குட்டி என்ன பண்ணும், தன்னுடைய தாய் புல் மேய போயிருக்கிற போது புலியோட மடியில இருந்து பாலை பருகுமாமா. யானைக்குட்டி என்ன பண்ணும் தெரியுமா, சிங்கத்தோட வாயில உள்ள தாமிர தண்டுகள்லாம் தன்னுடைய துதிக்கையினால பிடிச்சு இழுத்துக்குமாமா. இப்படி ஒண்ணுக்கொண்ணு விரோதம் இல்லாம ஒவ்வொரு பிராணியும் இருக்கிறத பார்த்தா மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நீ இங்க புராணம் சொல்றதை கேட்டு இவர்கள் பக்கத்திலேயே இருந்த நல்ல அறிவு ஏன் உனக்கு கிடைக்கல? இப்படி தீய செயல்களை பார்த்த யமனுக்கு எப்படி சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? ஆஹா, நம்மளுடைய ராஜ்யம் அழியாது, நமக்கு மேல மேல ஆட்கள்லாம் கிடைப்பான்னு ரொம்ப சந்தோஷமா இருப்பா. இனிமையான நல்ல செயல்களை செய்யணும்னு சொல்லி விருப்பம் கொள். பிறரை ஹிம்சை பண்ணி இந்த உடலை காப்பாத்தணும்னு சொல்லி ஏன் உனக்கு இந்த அல்ப ஆசைன்னு சொல்லி தவளை சொல்றது. அதை கேட்டு பாம்பு, அடடா என்ன ஆச்சரியம், எனக்கு உபதேசம் செய்ய வந்துட்டியா? உன்னுடைய பூர்வ ஜென்மத்தை பத்தி நீ தெரிஞ்சுட்டியா? என்னை விட நீ பலத்துல குறைந்தவன், அதனாலதான் நீ இப்படி சொல்ற. உனக்கு கீழ்ப்பட்ட ஜந்துக்கள்லாம் நீ ஹிம்சை பண்றியா? என்ன போலதானே நீயும் தாழ்ந்த பிறவி தானே எடுத்திருக்க, அதே போலதானே நீயும் அடுத்ததை எடுத்து சாப்பிடுற, எனக்கு மட்டும் உபதேசம் பண்ற அப்படின்னு பாம்பு சொன்ன உடனே தவளை சொல்றது, ஹே பாம்பே, நீ சொல்றது என்னமோ வாஸ்தவம் தான், நான் ஒத்துக்கிறேன். எல்லா தவளையும் போல நீ என்ன நினைக்காத, எனக்கு நம்ம ரெண்டு பேருடைய பூர்வ ஜென்ம கதை தெரியும், நான் அதை உணர்ந்தவன், நான் உன்கிட்ட தப்பிச்சுக்கிறேன்றதுக்கா அப்படி சொல்றேன்னு மட்டும் நீ நினைக்க வேண்டாம். நான் உண்மையில பூர்வ புண்ணிய விசேஷத்தினால அதை அறிந்தவன். நீ என்ன வாயிலிருந்து வெளியில விட்டா நான் எல்லாத்தையும் உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி தவளை சொல்றது. அதை கேட்ட பாம்புக்கு ஒரு பக்கம் பயம், மறுபுறம் ஆச்சரியம். அது தன் வாயை திறந்து வெளியில வந்த தவளையை பார்த்து, என்னுடைய குத்தத்தை நீ மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்கிறது. நான் பாப புண்ணியங்கள்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது, என்னுடைய வயிறு ரொம்பினா போதும்னு நினைச்சு நான் இந்த வேலையை செஞ்சுட்டேன். நீ புண்ணியம் செய்தவன், உனக்கு முற்பிறவி விருத்தாந்தங்கள்லாம் உனக்கு தெரியும். நீ பூர்வ ஜென்மத்துல எப்படி இருந்த, உனக்கு எப்படி இந்த தவளை உடம்பு கிடைச்சது, எல்லா தவளைகளையும் போல இல்லாம உனக்கு அறிவு வந்ததுக்கு நீ என்ன புண்ணியம் நீ செஞ்ச, நான் யாரு, என்னுடைய வரலாறு என்ன, எல்லாத்தையும் நீ எனக்கு சொல்லணும்னு சொல்லி பாம்பு கேட்கறது. தவளை சொல்றது, நான் முன்னாடி பிராமணனா காஞ்சிபுரத்துல பிறந்தே நான்கு வேதங்களையும் ஓதினவன், தர்ம சாஸ்திரங்களை எல்லாம் நன்கு அறிந்தவன், எல்லாரும் என்னை புகழணும்னு சொல்லிட்டு என்னுடைய எண்ணம், தீய செயல்களை எல்லாம் செய்யக்கூடிய துஷ்டர்களோட சகவாசம் செய்தவன், வெளியில பல இடங்கள்ல புராண உபன்யாசங்கள்லாம் செஞ்சு நிறைய பணம் சம்பாதிச்சேன். அப்புறம் அழகான சாஸ்திரங்கள்லாம் சொன்னா ஜனங்கள்லாம் அதிகம் வரமாட்டா அப்படின்னு நினைச்சுட்டு வேடிக்கையான விஷயங்கள்லாம் எடுத்து சொல்லி ஜனங்களை என்னுடைய வசமாக்கினவன்னா. இப்படி இதை பார்த்து பாமரர்கள்லாம் நிறைய பேர் வந்தோன்னு என்னையே நிறைய உபன்யாசங்களுக்கு எல்லாரும் கூப்பிட ஆரம்பிச்சுட்டா. இவ்வளவு கொடுத்தாதான் வருவேன்னு சொல்லி கொடுக்கலன்னா ரொம்ப கோபப்படுவேன். அப்புறம் அது மட்டும் இல்லாம ஸ்ரார்த்தம் முதலான சத்காரியங்கள்லாம் செஞ்சு வச்சேன், அதனாலையும் நிறைய பணம் சம்பாதிச்சேன். நான் படித்தவன், உபாத்தியாயன், உபன்யாச கண்ணு நினைச்சு என்னையே எல்லாரும் ஸ்ராதத்துல போக்தாவாக வரணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்றான் ஜனங்கள்லாம். அப்போ நான் உபாத்தியாயன்ற பெருமையினால என்னை கௌரவம் பண்ணி எல்லா தட்சிணையும் என்கிட்டயே கொடுத்து இதை நீங்க எல்லாரும் சரியா பங்கு போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்வா. நான் என்ன பண்ணுவேன் தெரியுமோ, அதை எடுத்துட்டு ரொம்ப கொஞ்சமா சொற்ப தட்சிணையே எல்லாருக்கும் கொடுத்துரும், மிச்சம் எல்லாத்தையும் நானே எடுத்துட்டுருவேன். இப்படி உபன்யாசம் ஸ்ராத்தம் அதுல எல்லாம் நிறைய சம்பாதிச்சு வெளியிலேயே சாப்பிட்டுண்டு என்னுடைய பொழுத போக்கியவன். பிறருக்கு உபதேசம் பண்ணியே அதையே என்னுடைய தொழிலா வச்சுருந்தவன். கொஞ்சம் கூட எள்ளளவும் நற்காரியங்களை எனக்குன்னு நான் செய்தவனே கிடையாது. சபைகள்ல நல்லா பேசிந்து வாய் வார்த்தைகள்ல ஜாலகனா இருந்தேன். அதுல வரக்கூடிய அத்தனை பொருளையும் நானே எடுத்துப்பேன். அங்க வந்திருக்கக்கூடிய வித்வான்களுக்கோ வேத அத்தியனம் செய்த மகான்களுக்கோ ஒரு சல்லி காசு கூட பொருளை கூட கொடுக்க மாட்டேன். ஒரு சமயம் காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல பாலாற்றுல மாக மாசத்துல மாக ஸ்நானம் செய்யணும்னு சொல்லி எல்லாரும் பெண்கள் ஆண்கள்னு எல்லாருமே அங்க கூடினா, அப்ப என்னையும் அங்க அழைச்சு மாக புராணத்தை மாக பெருமையை நீங்க எடுத்து சொல்லணும்னு சொல்லி வேண்டி கேட்டா, என்னை விட நல்லா சொல்பவர்கள் யாரும் இல்லைன்னு சொல்லி என்னையே தானே எல்லாரும் நிர்பந்தம் பண்ணான்னு சொல்லி நிறைய பணத்தொகை கேட்டேன். இவ்வளவு வேணும்னு சொல்லி டிமாண்ட் பண்ணேன். அவர்களும் சரின்னு சொல்லி ஒப்புத்துண்டா கொடுக்குறோம்னுட்டுன்னு ஒரு மாச காலம் மாக மகாத்மியம் சிறப்பா நடந்தது. கடைசியில என்ன தலையிலேருந்து கால் வரைக்கும் புஷ்பத்தினால் அலங்காரம் பண்ணி புஷ்ப பல்லக்குல அழிச்சுண்டு நானாவித வாத்தியங்கள் அப்படி பல்லக்குல உட்கார வச்சு இந்த பட்டணம் ஃபுல்லா அழிச்சுன்னு போனா தனம் ரத்னம் வெள்ளி பாத்திரங்கள் வஸ்திரங்கள்னு உயர்ந்த வஸ்துக்களை எனக்கு சம்பாவனையா கொடுத்தா. மறுதினம் என்னோட அகத்துல வீட்டுல ஆயிரம் பேருக்கு அன்னதானத்துக்காகவும் ஏற்பாடு பண்ணி அதுக்கு தகுந்த பொருட்களையும் முன்னாடி நாள் ராத்திரியே என்னோட இல்லத்துல கொண்டு வந்து சேர்த்துட்டா. ஆனா அதை பார்த்து எனக்கு பேராசை வந்தது. முன்னாடி நான் கொஞ்சமாவது பகவானை ஆராதனை பண்ணி அதிதிகளை ஆராதனை பண்ணியிருந்தா எனக்கு இதை பார்த்து சரி எல்லாருக்கும் கொடுக்கணும்ன்ற மனசு வந்திருக்கும். அதுதான் என் கிட்டக்க கொஞ்சம் கூட இல்லையே. ஒரு நாளும் நான் கடவுளை ஆராதனை பண்ணவன் இல்ல, பூஜித்தது இல்ல. எனக்கு கொடுத்த சம்பாவனையும் எல்லா பொருட்களையும் உயர்ந்த வித்வான்களுக்கும் கொடுக்க மனசில்லாதவனா இருந்தேன். அதனால எனக்குள்ள என்ன நினைப்பு, இப்ப இதுக்காக கொடுத்திருந்தா இல்லையா, சம்பாவனையும் நிறைய உயர்ந்த பொருட்கள்லாம் கொடுத்திருந்தா இல்லையா மறுநாள் அன்னதானத்துக்கு, அதை வந்து யாருக்கும் கொடுக்கறதுக்கு எனக்கு மனசு இல்லை. அதனால இதை எப்படியான ஒரு காரணத்தை சொல்லி மறுநாள் அன்னதானத்தை தடுத்துடணும்னு சொல்லி தடுத்துட்டேன். அதுபடியே அதுக்கு பதிலா என்ன பண்ணேன், என்னுடைய குடும்பத்துல உள்ள எல்லாரையும், என்னுடைய மச்சினர், மாமனார், பெண் பிள்ளைன்னு எல்லாரையும் என்னுடைய கிட்ட பந்துக்கள்லாம் அழைச்சு விசேஷமாக அன்னங்கள்லாம் தயார் பண்ணி அங்க எல்லாருக்கும் பரிமாறி ஆபரணங்களையும் கொடுத்தேன். அப்போ பல பேர் த வறியவர்கள்லாம் என்கிட்ட வந்து ஒரு வஸ்திரமான கொடுங்கன்னு சொல்லி கேட்டா, இது ஒண்ணும் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு சத்திரம் இல்ல, வேணும்னா பணத்தை கொடுத்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி அவளையும் விரட்டி விட்டுட்டேன். அன்னைக்கு ராத்திரி என்னாச்சு, எனக்கு பெருசா உடம்பு வந்துட்டு படுக்கையில படுத்துட்டேன். பந்துக்கள்லாம் என் பக்கத்துல வந்தா என்னுடைய உறவினர்களையும் பீரோல வச்சிருந்த தங்க பாத்திரம், ரத்னம், நகைகள்லாம் திரும்பி திரும்பி இப்படியே பார்த்தேன். ஐயோ இதெல்லாம் விட்டுட்டு நம்ம இறந்து போகணுமா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டேன். அதை பார்த்து என்னுடைய பையன் என்ன பண்ணா, என்கிட்ட வந்து உபதேசம் செஞ்சான். அப்பா இப்போ வருத்தப்பட்டு என்ன பயன், இந்த பந்துக்கள்லாம் இருக்காளே இவாள்லாம் உண்மையான உறவினர்கள்லப்பா, இவார்கள்லாம் பகைவர்கள், இது பேர்ல இப்படி ஆசைப்பட்டு மயங்குறேளே, நாம பரலோகத்துக்கு போறதுக்கு நாம செய்யக்கூடிய தான தர்மங்கள் தான்ப்பா நமக்கு வழிவகுக்கும். ஓம் நமோ நாராயணான்ற நாமத்தை ஜபித்து பகவானை கை கூப்பி வணங்க வேண்டும். இதுவரைக்கும் பணத்தை சேமிக்கிறதுலேயே உங்களுடைய புத்தியை செலுத்திட்டு ஒரு பிராமணருக்கு ஒருத்தரை கூட கூப்பிட்டு சாப்பாடு போட்டதில்ல. பணத்தாசையிலேயே நீங்க புராணங்களை உபன்யாசம் பண்ணேள். அழகான சாஸ்திர அர்த்தங்கள்லாம் எல்லாருக்கும் உபதேசிக்கிறத விட்டுட்டு ஜனரஞ்சகமாகவே எல்லாரையும் மகிழ்விக்கிறதுலயே நோக்கத்தோட இருந்தேள். நீங்க யாரு, நான் யாரு, உங்களுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? ஏதோ ஒரு கர்ம சம்பந்தத்தினால்தான் நீங்க எனக்கு அப்பா, நான் உங்களுக்கு புள்ள. ஒரு ஜீவனுக்கு மற்றொரு ஜீவன் தஞ்சம் கிடையாது. விஷ்ணுவின் மாயை திரை போல் இருந்து நம்மை மறைத்து விடுகிறது. அவரவர் செய்த பாவ புண்ணியங்களை அவரவர் அனுபவிச்சே தீர வேண்டும் அப்படின்னு அவருடைய புள்ளை அவருக்கு உபதேசம் பண்றா. பக்கத்துல இருந்த அவருடைய மனைவி எழுந்துன்னு போய் பீரோவை திறந்து அதுல இருந்த ரத்னங்கள், தங்க கட்டிகள் எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து கொடுத்து அவர்கிட்ட சொல்றா, நாதா, பல பாபங்களை செஞ்சுதான் நம்ம இந்த உடம்பையே பெற்றிருக்கிறோம். பகவானை வணங்குவதற்கும் சத்காரியங்களை செய்யறதுக்கும் உயர்ந்த பிராமணர்களை ஆராதனை பண்ணி உயர்ந்த கதியை பெறத்துக்கு தான் நமக்கு இந்த உடம்பே கிட்டிருக்கிறது. இந்த உடலை சரியான வழியில கொண்டு போகாம துஷ்ட குதிரைகள் போல உள்ள இந்த இந்திரியங்களுக்கு வசப்பட்டு அதை இஷ்டப்படி விடுபவனை விட வேற மூடனே இல்லை. அதனால நீங்க பல பாபங்களை செய்திருக்கேள். அந்த பாபங்கள்லாம் போகிறதுக்காக அதோ இருக்கே இந்த பொருட்களை எல்லாருக்கும் தானமாக கொடுங்கள். சாலகிராம தானம், கோதானம், பூதானம், அன்னதானம் இப்படி செய்யுங்கோ. தோட்டத்துல உள்ள ரெண்டு வேளை நிலத்தை பிராமணர்களுக்கு கோவில் பூஜைக்கு தானம் பண்ணுங்கள். நம்மெல்லாம் வழியில சந்திக்கக்கூடிய வழிபோக்கர்கள் போல உங்களுக்கு மனைவியா இருக்கிறதுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். உலகத்துல ஒருத்தர் சம்பாதிச்ச பொருள் அவர் இறந்த பிறகு அவரோட வரதில்ல.
எவ்வளவு சம்பாதிச்சாலும் அதை எடுத்துன்னு போக முடியாது. நம்மளுடைய உறவினர்கள் நண்பர்கள்லாம் அழுதுண்டு ஸ்மசானம் வரைக்கும் தான் வருவா. அதுக்கு பின் யாருமே வரமாட்டா. அவரவர் செய்த புண்ணிய பாபங்கள் தான் விடாமல் அவர்களை தொடர்ந்து வரும். நம்ம சம்பாதிச்ச பொருளை நாம நேரடியாக எடுத்துன்னு போக முடியாது. அதை தான தர்மங்கள் மூலமாக மாற்றி நம்ம எடுத்து செல்லலாம். அதனால நீங்க சம்பாதிச்ச பொருளை தான தர்மங்கள் செய்து அதனால உண்டாகக்கூடிய புண்ணியத்தோட நீங்க ஸ்வர்கலோகத்துக்கு போக முயற்சியுங்கள். நீங்க இப்ப உயிரோட இருக்கிற போதே நல்ல தானங்களை செய்ய வேண்டும். வீடு, மனைவி, குழந்தை இது மேல பற்றுள்ளவன்லாம் நுனிக்கிளையில உள்ள பழத்தை பறிக்கிறதுக்கு ஏறியவன் கீழே விழுறது போல அதோ கதியையே அடைவான். புல்ல மேஞ்சின்னு இருக்கு இல்லையா பசு, அதுக்கு நாலு பக்கத்துலயும் புல்லுனால மறைக்கப்பட்டிருக்கும். அது அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய கிணறை அறியாம புல்லு மேல உள்ள ஆசையினால கிணத்துல விழுந்து மாண்டு போறது மாதிரிதான் சம்சாரத்தில் உள்ள பொருட்களால் ஆசைப்படுகிறவன் அழிந்து போவான். ரோகத்தால் பீடிக்கப்பட்டவன் மருந்துகளை சாப்பிட்டும் அபத்தியத்தை உட்கொண்டால் அடையும் தீய பயனையும் அடைவான். இப்படி என்னுடைய மனைவியும் உபதேசம் என்றா இந்த உபதேசங்களை என்னுடைய காதுல விழவே இல்லை. இன்னும் பிழைக்கணும் அப்படின்ற எண்ணம் தான் எனக்குள்ள, இன்னும் பொருள் திரட்டணும் அப்படின்ற ஆசைதான் இருந்தது. இந்த சமயத்துல கையில பாசங்களை வச்சுட்டு கருத்த உருவம், பயங்கரமான காட்சி. யமபட்டர்கள்லாம் கொலசை ரெண்டாக பல வெட்டு அவனை அப்படின்னு சொல்லி கத்தின்னு புருவங்கள்லாம் நெரிச்சுட்டு பற்களை கடிச்சுட்டு பல ஆயுதங்களோட எடுத்துன்னு என் பக்கத்துல வரா. என்ன பாசங்கள்னால கட்டி தலைகீழாக இழுத்துட்டு போறா. போற வழியில பலவையாக ஹிம்சை பண்றா. இதோ இப்ப நினைச்சாலும் உடம்பெல்லாம் நடுங்கிறது. செந்நாய்கள்லாம் என்னுடைய காலை கடிக்கிறது, கற்பாறைகள்லாம் தலைகீழாக அடிக்கிறா, என்ன நெருப்பு என் மேல மழை மாதிரி பொழியறது. அந்த அசிபத்திர வனத்துல இழுத்துன்னு போறா என்னை போட்டு. சூரிய வெப்பத்துல கொளுத்தப்பட்ட மலர்ல போட்டு புரட்டுறா. தேளும் பாம்பும் நிறைந்த பள்ளத்துல தள்ளுறா. பசி தாகத்துல துன்பம் சாப்பாடு கொடுன்னு கேட்டா, ஆமாமா நீ நிறைய பணத்தை சம்பாதிச்சு நிறைய பேருக்கு தானம் பண்ண பாரு அப்படின்னு சொல்லி என்னை ஏளனம் பண்ணி அசுத்தமான வஸ்துக்கள்லாம் இருக்கு இல்லையா, அருவருப்பானதை அதை கொடுத்து சாப்பிட செஞ்சா. இப்படி பல வருஷங்கள் கஷ்டப்பட்டேன். அப்புறம் புழு பூச்சியா பிறந்தேன். காக்கா, பன்றி, கழுதை, கழுகு இப்படி பலவாக பிறந்து பல கஷ்டங்களை அனுபவிச்சேன். இப்போ உபன்யாசம் பண்ணேன் இல்லையா, அர்த்தமற்ற பல சொற்கள்லாம் சொன்னேன் இல்லையா, அதனால இந்த அர்த்தமற்ற கத்தும் தவளை ஜென்மத்தை நான் அடைந்தேன். பூர்வ ஞாபகம் வந்ததுனால நான் மரணத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன். முன்னாடி புராணம் சொன்னப்போ பணம் அதிகம் திரட்டணும்னு நினைச்சு பத்து பிராமணர்களுக்கு மனசு இல்லாம தான் அன்னதானம் பண்ணேன், தட்சிணையும் கொடுத்தேன். கார்த்தி மாசத்துல என்ன பண்ணேன், நெல்லி மரத்தடியில நதியில ஸ்நானம் பண்ணேன். அந்த நற்செயல்னால எனக்கு இந்த புராணம் சொல்லக்கூடியவருடைய திருவடி சம்பந்தம் கிடைச்சது, சத்சங்கம் கிடைச்சது. அதனால எனக்கு பூர்வ ஜென்ம நினைவெல்லாம் வந்தது. இனிமே நான் ஒரு பிராமணனாக பிறந்து சால கிராமங்கள்லாம் பல பேருக்கு தானம் செய்ய போகிறேன். அதனால என்னுடைய சகல பாபங்கள்லாம் விடுபட்டு ஸ்வர்க்கத்தையும் அடைய போகிறேன். வெகு காலம் ஸ்வர்க்கத்துல சுகங்கள்லாம் அனுபவிச்சு திரும்பவும் பிராமணராக பிறந்து விஷ்ணுவிடத்தில் பக்தி செலுத்தி துலா காவேரி ஸ்நானம் செய்து விஷ்ணு லோகத்தையும் அடைய போகிறேன். பாம்பே, நீ சுகமாக வாழ்வாயாக.
இது வரைக்கும் நான் என்னுடைய பூர்வ ஜென்ம கதையை சொன்னேன். இனி உன்னுடைய விருத்தாந்தத்தை சொல்றேன் கேளு. நீ முன்னாடி வைஷ்யனாக இருந்த பெரிய செல்வந்தன். நீயும் காஞ்சிபுரத்துல தான் பிறந்த. பாலாற்றில் கார்த்திகை மாசத்துல ஸ்நானம் செஞ்சு நான் சொன்ன கார்த்திகை மகிமையும் கேட்டாய். விரதம் முடிஞ்ச சமயத்துல நீ எனக்கு தட்சிணை கொடுக்காம இருந்துட்ட. அதிக பேராசை கொண்டவன் நீ. இருந்தாலும் ஒரு பிராமணர் அன்னதானம் செய்தாய். அதுக்கப்புறம் பல பிறவிகளை எடுத்து பல துன்பங்களை அடைந்தாய். இனி நீ மறுபிறவியில் ஒரு சமயம் உன்னை ஒரு யானை துரத்தி கொண்டே வரும். அப்போ நீ கார்த்திகை மாசம் சோமவாரம் அந்த யானையிடமிருந்து பயந்து கிருஷ்ணா நதியில் போய் குதித்து விடுவாய். சிவசிவான பரமேஸ்வரனை தியானம் செய்து கொண்டு சிவலோகத்தை அடைவாய். பாலாற்றில் கார்த்திகை மாதத்தில் ஸ்நானம் செய்ததாலும் சத்கதையை கேட்டதாலும் வெகுகாலம் கழித்தாவது உனக்கு நற்கதி அவசியம் ஏற்படும். இனி நீ ஒருவருக்கும் துரோகம் செய்யாதே, தானாக கிடைக்கக்கூடிய பொருளை பெற்று திருப்தியோட இருன்னு சொல்லி தவளை பல உபதேசங்களை செய்து முடிக்கிறது. நாரதர் சொல்றார், இப்படி பாம்புக்கு தவளை உபதேசம் செய்ததும் பாம்புனுடைய விஷப்பற்கள் பட்டிருந்ததால் உடலெல்லாம் விஷமேறி தவளை இறந்து போயிடுது. அப்போ ஆகாயத்திலிருந்து ஒரு விமானம் தெரிந்தது. அதுல ஒரு அழகான காந்தர்வ உருவத்துடன் இறந்து போன தவளை காட்சியளித்தது. நானாவித புஷ்பங்களாலும் அநேக பீதாம்பரங்களால் அலங்காரம் செய்து புன் சிரிப்போட ஒரு கந்தர்வன் காட்சியளித்தான். விமானத்துல இருந்து கொண்டே, பாம்பே, நான் சொன்னதை மனசுல வச்சுக்கோ, நற்காரியங்களை செய், நீயும் சீக்கிரத்துல நல்ல உலகை அடைவாய் அப்படின்னு சொல்லிட்டு கந்தர்வ உருவம் கொண்ட தவளை ஸ்வர்கலோகத்தை அடைந்தது. தர்மபுத்ரா, கார்த்திகை மாசத்துக்கு எவ்வளவு மகிமை இருக்குன்றதை கவனித்தாயா? இதை சொல்பவரும் கேட்பவரும் சத்கதியை அடைவார். இந்த கார்த்திகை மாசத்துல காவேரி ஸ்நானம் செய்பவர் எவ்வளவு பயனை அடைவார்ன்றது வார்த்தைக்கும் மனசுக்கும் எட்டாதது அப்படின்னு நாரதர் இந்த கார்த்திகை மாத மகிமையை பஞ்ச பாண்டவர்களுக்கு உபதேசம் செய்து அருள் புரிந்தார். நாமும் இவ்வளவு உயரிய கார்த்திகை மாதத்தில் நாமும் நம்மால் இயன்ற தான தர்மங்கள் செய்து புராண சிரவணம் செய்து பகவானின் அருளை பூரணமாக பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.